தொழிலாளர்கள் ஒருவன் என்ற சேனல் மூலமாக உங்களை சந்தித்து அனைத்து தொழிலாளிகளும் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். அதுவும் எங்கள் பள்ளியின் பகல் காவலர்களையும் தூய்மை தொழிலாளர்களையும் ஓய்வு பெற்ற தொழிலாளிகளையும் அனைத்து தொழிலாளிகளையும் இந்த சேனல் மூலமாக பார்ப்பதற்கு மிக மகிழ்ச்சி அடைகிறேன். வணக்கம். என் முதல் வணக்கம். பள்ளியிலே பணியாற்றும் பகல் காவலர் அவர்களை எந்த முறையில் பணியாக அமர்த்தினார்கள் என்று தெரியவில்லை. அவர்கள் சம்பளம் பதினாறு அவர் வேலை பார்க்கும்பவருக்கு எட்டாயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளம். அதுவும் சம்பளம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஐந்தாம் தேதிக்குள் வருவது இல்லை. ஒன்றாம் தேதி எங்க, இருபதாம் தேதி எங்க? அவர்கள் ஒன்றாம் தேதி அந்த முப்பது நாளை முடித்த உடனே அஞ்சாம் தேதி வாடகைக்கார கேட்பான். அந்த எட்டாயிரத்தி எழுநூறு ரூபாயில் அவர்கள் குடும்பத்தை நடத்த வேண்டும். இதுக்கு நடுவில் ஒன்றாம் தேதி முப்பதாம் தேதி முடித்தவர்களுக்கு அடுத்த மாதம் இருபத்தி இருபது இருபத்தஞ்சி தேதியில சம்பளம் கொடுத்தால் இது எந்த முறையில், இது கான்ட்ராக்டா இல்லை கார்பரேஷனை எடுத்து இது செய்தா? தயவுசெய்து அம்மையார் மேயர் பிரியாராஜன் அவர்கள், தலைவர் அவர்களுக்கு, தலைவர் அவர்கள் உங்களிடம் வைக்கும் ஒரே ஒரு கோரிக்கை என்னவென்றால், பள்ளியில் வேலை செய்யும் பணியாளர்கள் காலையிலே தமிழக முதலமைச்சர் காலை உணவு கொண்டு வந்ததிலிருந்து காலையில் ஆறு மணிக்கெல்லாம் வந்து விடுகிறார்கள். அந்த சா அந்த கொடுக்கும் உணவை அந்த மாணவர்களுக்கு மாணவ மாணவ மாணவிகளுக்கு கொடுப்பதற்கு, அதையாவது குழந்தை பசங்க எல்கேஜி யூகேஜி படிக்கும் அந்த குழந்தைகளுக்கு, ஒன்றிலிருந்து எட்டு பேரும் படிக்கும் அந்த குழந்தைகளுக்கு அந்த காலை உணவு தர வேண்டும். காலை உணவு தர வேண்டும் என்பதற்காக அவர்கள் சீக்கிரம் வந்து விடுகிறார்கள். ஏழை காலுக்கு அந்த வண்டி வருகிறது. ஆல்ரெடி ஆறுக்கெல்லாம் திறந்து வைத்துக் கொள்கிறார்கள். ஏழை காலுக்கு அந்த வண்டி வருகிறது. அதை வாங்கி வைத்து பிள்ளைகளுக்கு கொடுக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் ரிப்பன் பில்டிங்கில் கல்வித்துறை மூலமாக தபால் எடுத்து செல்ல வேண்டும். அது மட்டும் இல்லை, வெளியே பேங்க்கு அது இதுன்னு போகிறதுக்கு இது சாப்பாடு நேரம் கூட அவர்களுக்கு ஒதுப்பது இல்லை. அவர்களா மூணு மணிக்கும் நாலு மணிக்கும் சாப்பிட்டா ஒரு ஒரு காவலரும் இதில் பாதிக்கப்படுகிறான். ஆகையால் அருமை சகோதரி மேயர் பிரியாராஜன் அவர்களுக்கு இந்த அன்பான கோரிக்கையை வைக்கிறேன். ஏனென்றால் இரவு கா இரவு காவலர்கள் ஒரு நியமிக்க வேண்டும். இரவு காவலர்களை நியமிப்பதே இல்லை. அந்த நாளில் புரட்சி தலைவர் சத்துணவு தந்த சரித்திரமாகிய புரட்சித் தலைவர் எம் ஜி ராமச்சந்திரன் அந்த நாளில் சத்துணவு கொண்டு வரும்போது இரு வாட்சிமர்கள் வைத்தார். ஒருவன் பள்ளியை பார்த்து கொள்ள வேண்டும், ஒருவன் தபால் சேர்த்து செல்ல வேண்டும். குழந்தைகளை பார்ப்பவன் ஒருவன், வெளியே செல்பவன் ஒருவன். அப்படியா இந்த இருவர் இருவரை வைப்பதில்லை, பரவாயில்லை, நிதி பற்றாக்குறை. ஆகையால் ஒரு வாட்ச்மேனை வைத்து காலையில் ஆறு மணியிலிருந்து சாயங்காலம் ஆறு மணி வரையும் வேலை வாங்குகிறார். ஆனால் அதுக்கு சம்பளம் வெறும் எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். எந்த அதிகாரிகளும் அதை பற்றி கவலைப்படவும் இல்லை. ஏனென்றால் அவர்களுக்கு கரெக்டாக சம்பளம் வந்து விடுகிறது. தொழிலாளி தானே, அவன் கஷ்டப்பட்டா நம்மளுக்கு என்ன, நம்ம கஷ்டப்படவில்லையே என்று நினைக்கிறார்கள். ஆகையால் இந்த ஆட்சி நிலை அம்மையார் மேயர் பிரியாராஜன் அவர்களுக்கு திமுக எவ்வளோக்கு செஞ்சது. முத்தமிழ் கலைஞர் அவர்கள் எத்தனையோ தொழிலாளிகளுக்கு வாழ்வு கொடுத்தார். அந்த வாழ்வு கொடுத்த ஆட்சி தான் இன்னைக்கு நடக்கிறது. திராவிட இயக்கம்னாவே புரட்சி தான். திராவிடத்தில் பெரியார், பகுத்தறிவு பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழ் கலைஞர் அவர்கள் வாழ்ந்த நாடு இந்த நாடு. ஆகையால் இந்த தொழிலாளி இரவு காவலர், பகல் பகல் காவலராக வேலை செய்யும் அந்த தொழிலாளிகள் கஷ்டப்படக்கூடாது. ஆகையால் தயவு செய்து அவர்களுக்கு நான் ஏற்கனவே பதினாலு பதினாலு பதினாலாயிரத்தி அறுநூறு ரூபாய் உங்களுக்கு நான் மனு கொடுத்தேன். அதுவும் கமிஷனர் கார்த்திகேயனுக்கு மனு மனு கொடுத்தேன். அவரும் டிரான்ஸ்ஃபர் ஆகி போய்விட்டார். ரெண்டாவது கமிஷனர் வந்தார் ஷீங்கு, அவருக்கும் நான் இதை பற்றி தெரிவித்தேன். அவரும் டிரான்ஸ்ஃபர் ஆகி சென்று விட்டார். இப்பொழுது வந்திருக்கிறேன் ஆணையாளர் ராதாகிருஷ்ணன் அவர்கள். இணை ஆணையாளர் வந்து பார்க்கலாம் பார்க்கலாம் என்று காலத்தை தள்ளுகிறார்கள். ஏன் என்று தெரியவில்லை. காவலர்கள் கஷ்டப்பட, காவலர் என்றால் அவன் இலக்காரமாகிவிட்டதோ போல் என்று தெரியவில்லை. காவல் காக்கிறான் என்றால் அவன் தன் சுயநலத்துக்காக காக்கவில்லை, பொது நலத்துக்காக காவல் காக்கிறான். அதனால் பொது நலத்துக்காக காவல் காக்கும் அவனுக்கு பதினாலாயிரத்தி அறுநூறு ரூபாய் சம்பளம் வழங்க வேண்டும், வழங்க வேண்டும் என்று இந்த காணொலி மூலமாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.